எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க. நான் vlog போட்டு ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி சண்டேங்கிறதுனால வெளியில் எங்கேயாச்சும் போகலாமான்னு நான் மட்டும் யோசித்தேன். சரி, ஒரு நல்ல இடத்த சூஸ் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு mahabalipuram ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் ஃபஸ்ட்டு பசங்க கிட்ட போய் கேட்டேன். ஏன்னா அவங்க திடீர்னு வரல அப்படின்னு சொல்லுவாங்களேன்னு அவங்க கிட்ட போய் கேட்டேன். அவங்களும் சரிம்மா போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு ஹஸ்பண்ட் கிட்ட போய் கேட்டேன். சரி அவங்களும் போவோம்னு சொல்லிட்டாங்க. திடீர் பயணம்தான். அப்போ தான் நான் சமைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இதை சமைச்சு முடித்ததும் அப்புறம் கிளம்பணும், டயம் ஆகிடும். இறால் மட்டும் அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க ஊர்லேருந்து, அதை தான் இன்றைக்கி போ சமைக்கிறேன். கொஞ்சம் பெரிய இறால், குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். முருங்கைக்காய், வெண்டைக்காய், மாங்காய் போட்டு செய்கிறது. அது கூட பீக்கங்காய் இறால் சேர்த்து பண்ணுறது, இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதில் கொஞ்சோண்டு பொரியரிசி போட்டு செஞ்சோன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். சாதத்தில் இதை போட்டே பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அது மாதிரியெல்லாம் நாங்கள் ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டது உண்டு. இப்போ வந்து இறாலானத்துக்கு இதை தான் சைடிஷாக யூஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி இதை தான் சாப்பிட்டுட்டு சீக்கிரம் கிளம்பணும். இதே டைம் ஆகிடுச்சு. ஏன்னா லேட்டாக நான் முடிவு பண்ணதுனால சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பணும். இப்போது சாப்பிட்டுட்டு kitchen ஐ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்புறேன். ஏன்னா நைட்டு வர்றதுக்கு அன் டைம் ஆகிடும், வந்து நம்ம எதையுமே செய்ய முடியாது. கொஞ்சமாக நாவப்பழம் வாங்கி வச்சுருந்தேன். அதை கையில் எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னுட்டு அதை க்ளீன் பண்ணுறேன். இதில் கொஞ்சமாக உப்பும் வினிகரும் சேர்த்து நல்லா கழுவிட்டு எடுத்தோன்னா அது சுத்தமாகிடும். இதே மாதிரியே நீங்கள் காய்கறியாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, இதே மாதிரியே க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம், சுத்தமாக இருக்கும். அதையும் நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து வீட்டுக்கு வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி நம்ம சிங்க்கு கிட்ட ஒரு லிக்யூடில் டிஸ்பென்சர் வந்து எப்போதுமே வச்சுருப்போம். அது வந்து நான் பிளாஸ்டிக்கில் இந்த மாதிரி வச்சுருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரெஸ் பண்ணும் போது அந்த பிளாஸ்டிக்கில் இருந்ததுனால அந்த ரவுண்டாக உள்ளது உடஞ்சி வந்துருச்சு. அதனால திருப்பி நம்ம அதை எதுவுமே பண்ண முடியாது. அதை வந்து வெளியில் வச்சு தான் நம்ம வேண்டாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இந்த ப்ராடக்டை நான் வாங்கியிருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செவத்துலேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுலேயே ஆணியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வந்து செவத்தில் வச்சு அதை ஆணியை வச்சு ஸ்க்ரூ பண்ணிட்டோன்னா உங்களுக்கு அப்படியே செவத்துலேயே இருக்கும், எதுவும் உடஞ்சி வராது, அப்படியே செவத்துலேயே ஃபிக்ஸ் ஆகி இருக்கும். நம்ம உள்ளர லிக்யூடை ஊற்றிட்டு இந்த மாதிரி கீழே ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு கீழேயே அந்த கையில் லிக்யூடு வந்துடும். இதை நீங்கள் ஹோட்டல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல தான் இருந்தது. நான் இப்போ இதில் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இப்படி செய்யும் போது நம்மளுக்கு உடஞ்சி வராமல் நல்லாயிருக்கும். இது வரையும் நான் அதுதான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாங்கள் வீட்லேருந்து கிளம்பும்போது மணி மூணு மணி ஆகிடுச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட அங்கே போக வந்து எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரமாச்சும் ஆகிடும். ஏன்னா அதிகபட்சமாக சொல்கிறேன், ஏன்னா டிராஃபிக் இருக்குது, இதையெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னாக்கா எப்படியும் அந்த டைம் வந்துடும். நான் வந்து வீட்லேருந்து மாம்பாக்கம் ரோடு மேலே ஏறியாச்சு, அந்த வழியால் தான் போகிறோம். போயிட்டு அங்கேயும் எல்லா இடமும் பார்க்கணும். நான் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும்போது போனது, அதனால எனக்கு எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் கூட ஞாபகமே இல்லை. இது வந்து கேளம்பாக்கம் வந்தாச்சு. இப்போது அந்த வழியால் போயிட்டு கோவளம் வழியால் தான் நாங்கள் போக போகிறோம். ஏன்னா அது சீக்கிரம் போயிடலாம், போயிட்டு நேராக ஈசிஆரில் போய் ஏறிடும். அப்படி போனோன்னா ரோடும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிராஃபிக்கும் இல்லாமல் இருக்கும். அந்த சென்னையில் பொதுவாக இந்த டிராஃபிக்கில் போகணுன்னாலே, ஒரு இடத்துக்கு போகணுன்னாலே நம்ம ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் காரில் சுத்தமாக முடியவே முடியலைங்க. பைக்லேயாச்சும் போயிடலாம், சுத்தமாக காரில் ரொம்ப யோசித்து போக வேண்டியதாக இருக்குது. ஒரு சில நேரம் நாங்கள் போகாமல் கூட இருந்துருவோம், அந்த மாதிரி மனநிலைமை ஆகிடும். நான் கிட்டத்தட்ட சென்னை வந்து எட்டு வருஷம் ஆகுது. அந்த எட்டு வருஷத்தில் இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக mahabalipuram போகிறேன். நான் சின்ன வயசில் அஞ்சு ஆறு வயசில் இருக்கும்போது நான் வந்தது, அதாவது ஃபே ஃபேமிலியாக எல்லோரும் வேனில் வந்தோம். அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. வேறு அந்த இடமோ இல்லை அங்கே உள்ளதோ எதுவுமே எனக்கு ஞாபகமே இல்லை. அதனால் சரி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்புலையே தான் நான் போகிறேன். எனக்கு சண்டேங்கிறதுனால எல்லாமே ஒத்து போயிடுச்சு. பசங்களும் வீட்டில் இருந்தாங்களா, அவங்கக்கிட்டையும் கேட்கவும் வர்றேன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா ஒரு இடத்துக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட தான் கேட்க வேண்டியதாக இருக்குது. போகலாமா வேணாமா, இப்போ போவோமா லேட்டாக போவோமா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் ஹஸ்பண்ட்டை போய் கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க, உடனே சரி அப்படின்னு சொல்லிடுவாங்க. பசங்க தான் கொஞ்சம் லேட் ஆகும். உங்கள் வீட்டிலலாம் எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ அங்கே இங்கேன்னு வந்து நின்று ஒரு வழியாக ஈசிஆரை தொட்டாச்சு. ஏ அப்பா, அந்த டிராஃபிக்கு தாங்க ரொம்ப நம்மளை வந்து டென்ஷன் கொடுக்கும். இப்போ இந்த போகிற வழி எல்லாமே பீச்சு சைடு தான். ஒவ்வொரு இடமுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சில இடம் கூட நின்று பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு டைம் கிடையாது. நம்ம அங்கே போய் சேரணும். சேர்ந்துட்டு அங்கே எப்படி இருக்குங்கிறது கூட நமக்கு தெரியலை. அதனால நம்ம இங்கே எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ போகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். இந்த இடம் ஒரு சூப்பரான பீச்சு சைடுங்க. எனக்கு சரியாக அந்த இடம் பேர் தெரியலை. ஆனால் ஃபுல்லாகவே அப்படியே ப்ளூவாக இருக்கும். இங்கே நின்று நிறையா பேர் நின்று பார்த்துட்டு போவாங்க. அந்த பீச்சு சைடு கூட போயிருப்பாங்க. நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கூட இவ்வளவு மக்கள் அங்கே வந்தது கிடையாது. இப்போ அந்த ரோடு சைடு ஃபுல்லாகவே எல்லாருமே அப்படியே நிற்பாங்க. உள்ளார போயிட்டும் இருப்பாங்க. நின்று பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருந்தாலும் எனக்கு டைம் கிடைக்காததுனால நான் போயிட்டே இருந்துட்டேன். இங்கே ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒன்று போயிட்டுருக்கு. அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை. ஆனால் அவ்வளவு ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சரி, இதையும் எடுத்து போடலாமே, உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு தான் நான் இதையும் வீடியோ எடுத்தேன். ஏப்பா, கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட்டு ஒரு ஒரு கிலோமீட்ரு இல்லை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இது சரியாக எனக்கு தெரியலை. இது என்னங்கிறதும் எங்களுக்கு தெரியலை. ஆனால் ரோடெல்லாம் போட்டிருந்தாங்க. இந்த பீச்சு சைடில் இந்த கல்லெல்லாம் வச்சு ரோடு போடுவாங்க பாருங்க, அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அது எதுக்காகன்னு தெரியல. எங்கள் ஊரில் கூட அந்த மாதிரி கடற்கரை சைடு போட்டிருக்காங்க. இப்போது mahabalipuram நெருங்கிட்டோன்னு நினைக்கிறேன். அப்போ அப்போ ஒரு சின்ன கிளிப்பு தான் நான் எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சைடு, அதாவது லெஃப்டில் தான் போகணும். அந்த ஆர்ச் உள்ளர நம்ம போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடியே இந்த சிற்பமெல்லாம் செம்மையாக செஞ்சுருக்காங்க. பார்க்க பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு உள்ளர போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிக்கெட்டை எடுத்துகிட்டு தான் நம்ம உள்ளர போகணும். அதனால் இங்கேயும் சண்டேங்கிறதுனால டிராஃபிக் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிக்கெட்டை எடுத்துகிட்டு போகணுன்னாக்கா அந்த வண்டியே எல்லாமே வரிசையாக இருக்குது. கொஞ்சம் பிஸியாகவும் இருக்குது. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ உள்ளர போகணும்.
அந்த பழைய நினப்பு வந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம் வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம உள்ளர வந்தாச்சு. ரெண்டு பக்கமுமே கடையெல்லாம் நிறையா இருக்குது. நம்மளுக்கு வந்து இதெல்லாம் நடந்து போய் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம காரை பார்க்கிங் அங்கே பண்ண முடியாது. அவங்க சொன்ன இடத்துல தான் நம்ம போய் பார்க்கிங் பண்ண முடியும். அதனால் நம்ம அங்கே போட்டுட்டு தான் வந்து பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் நம்ம கார் போகும்போதே வர்ற இடம். இங்கே வந்து கடையெல்லாம் நிறையா இருக்குது. நம்ம இப்போ பார்க்கிங் போகிறதுக்கு உள்ளார கொண்டு போய் போடணும். அதனால் எங்களை வந்து இங்கே வாசல்லையே இறங்க சொல்லிவிட்டு உள்ளார கொண்டு போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க போயிட்டாங்க. நாங்கள் வெளியில் வந்து இறங்கி நின்றுட்டுருக்கோம். நம்மளுடைய பழக்கம் மாறுமா? அதனால் ஃபஸ்ட்டு தம்பி ஒரு டீ குடிச்சிருவோம்ப்பா அப்படின்ட்டேன். ஏன்னா அது நம்மளால் மாற்ற முடியாது. அந்த நாலு மணி நாலரை ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து டீ குடிச்சிடணும். இப்போ வந்து இறங்கும் போதே மணி நாலரை ஆயிடுச்சு. பக்கத்தில் சின்ன சின்ன கடையெல்லாம் இருந்துச்சு, அங்கே பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கடையில் மட்டும் நல்ல கூட்டம். இந்த கடையில் தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கீ செயினில் அவங்க நேம் எழுதி கொடுக்குறாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நான் இதுவரையும் எங்கேயும் பார்த்தது கிடையாது. புது விதமாக செஞ்சிட்டு இருந்தாங்க. சின்ன பசங்க எல்லாமே வாங்கி நேம் எழுதிட்டு அதில் இருந்தாங்க. அதை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இது ஃபுல்லாகவே எல்லாமே கடை தான். அந்த சிற்பியெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சிற்பியில் செஞ்ச பொருள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு, பார்க்க வேற லெவலாக இருந்துச்சு. ஆனால் அவங்க செய்கிறது எவ்வளவு கஷ்டங்கிறது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரியுது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமே அவங்க செதுக்கி கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இந்த இடத்த பற்றி சொல்லணுன்னா நிறையா இருக்குது. நான் சொல்கிறேன். ஏன்னா நான் போய் mahabalipuram த்தை பற்றி ஏதாவது சொல்லணும்னு உங்களுக்காக போய் சர்ச் பண்ணி கொஞ்சமாக நான் லைன் எடுத்திருக்கேன், சொல்கிறேன். இது வந்து நம்ம போகும்போது உள்ள கடை பாருங்கள் எவ்வளவு கூட்டமாக இருக்குன்னு. நான் இன்னும் வந்து கடற்கரைக்கு போகலை, அதுக்கு முன்னாடியே தான் இந்த கடை எல்லாமே. எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க. ட்ரெஸ்ஸுலேருந்து அக்சசரிஸ்லேருந்து எல்லா பொருளுமே இருக்குது. இந்த செல்ஃபி பாயிண்டில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். அது ஒரு நல்ல பிளேஸாக இருந்துச்சு, பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம உள்ளார போக போகிறோம். அதாவது உள்ள உள்ள கோயிலை பார்க்குறதுக்காக நம்ம அது வந்து டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளார போகணும். டிக்கெட்டு வாங்குறது வந்து ஒரு இடமா இருக்கும்.
இதை வாங்கிட்டு அதுக்கு பிறகு தான் நம்மளை உள்ளரையே விடுவாங்க. இப்போ அதை பார்க்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா சண்டேங்கிறதுனால எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த இடம்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா இங்கே எல்லாம் வந்து பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்த பிறகு எப்பட்றா இப்படியெல்லாம் ஒரு கலைநயத்தோடு செஞ்சுருக்காங்களே அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதை தொட்டு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு மனசே வந்து அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எனக்கு அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது மாமல்லன் என்ற பல்லவ மன்னனின் பெயரால் இவ்வூர் அழைக்கப்படுகிறது. அதாவது மாமல்லபுரம் அப்படிங்கிறத mahabalipuram னு சொல்கிறாங்க. இதோட வரலாறு கேட்டிங்கன்னா ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்களால் மற்றும் சிற்பங்களுக்காக மாமல்லபுரம் அப்படின்ட்டு சொன்னாங்க. சிற்பங்கள் பற்றி சொல்லணும்னா மாமல்லபுரத்தில் உள்ள சிற்பங்கள், அதாவது குறிப்பாக வந்து குடைவரை கோயில்கள், புடைப்பு சிற்பங்கள், அது வந்து மிகவும் புகழ் பெற்றவையாம். ஒவ்வொரு சிற்பங்களுமே அவ்வளவு ஒரு அழகாக அருமையாக செஞ்சுருப்பாங்க. நீங்கள் அதை வந்து கிட்ட இருந்து பார்த்தா அது உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். இன்னும் ஏராளமாக சொல்லிட்டு போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு யுனெஸ்கோவில் வந்து மாமல்லபுரத்தை உலக பாரம்பரிய தலமாக அறிவிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதில் அந்த சந்தோஷத்தில் நம்மளுக்கும் பங்குண்டு. இதையெல்லாம் இன்னும் நிறைய பாதுகாக்கணும். கடற்கரை கோயில்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் ஏழு கோயில்கள் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து இன்னும் சில கோயில்கள்லாம் வந்து சுனாமியில் வந்து எல்லாத்தையும் மூழ்கடிச்சிட்டதா சொல்கிறாங்க. இருக்கிறத நாம் இன்னும் பாதுகாத்துக்கணும். இந்தியாவிலேயே ரொம்ப பிரபலமான சுற்றுலாத்தலம்னா அதில் mahabalipuram மும் ஒன்றுங்க. நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது இப்படி ஒரு சுற்றுலாத்தலம் இருக்கேன்ட்டு. இதை சுற்றி பார்க்கவே எங்களுக்கு டயம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் அங்கே கொஞ்சம் வேலையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது இல்லாமல் அந்த போர்ட்லேயே வேற கொஞ்சம் எழுதியும் போட்டிருந்தாங்க, அந்த சைடெல்லாம் போகாதீங்க அப்படின்ட்டு. இல்லைன்னா நம்ம வந்து உள்ளர கூட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் சின்ன பிள்ளையில வந்தது இல்லையா, அதனால எனக்கு சரியாக தெரியலை.
இந்த இடம்தான் அது. அது இந்த தட்டி மாதிரி போட்டு மறைச்சி வச்சுருந்தாங்க, அந்த பக்கம் யாரும் போகக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் இங்கே வெளியிலேயே நின்று தான் நாங்கள் பார்த்தோம். உள்ளரையெல்லாம் போய் பார்த்தோன்னா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்க ஆசையாக இருக்குது, ஆனால் உள்ளார போக முடியலை. வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே கொஞ்சம் கொஞ்சம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பீச்சு சைடாக இருக்கும். அதாவது நடுவில் கோயிலும் சுற்றி பீச்சுமா இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது பீஸ்ஃபுல்லாக, கூட்டம் இருக்கே தவிர ரொம்ப சவுண்டாக இல்லாமல் எல்லாருமே அமைதியாக பார்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க, சத்தம் இல்லாமல். இங்கே கொஞ்ச நேரம் நம்ம உக்காந்து இருந்துட்டு போவோமேன்னு அந்த சின்ன அந்த கட்டையில் நாங்கள் உக்காந்துட்டோம். அப்புறம் ஃபோட்டோலாம் அங்கங்கே போய் எடுத்துட்டு நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு அங்கே இருந்துட்டு அந்த கோயிலெல்லாம் ஃபோட்டோ எடுத்துட்டு ஈவினிங்கு ஒரு அஞ்சரை மணி ஆயிட்டு நாங்கள் அங்கே நிற்கும் போது. அதை முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் அந்த பீச்சுக்கு போகணும். அந்த அங்கெல்லாம் வந்து கடத்தெருவெல்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ அதை விட்டு வெளியே வந்துட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மறுபடி நம்ம உள்ளார போக முடியாது. அப்படி போகணுன்னா மறுபடியும் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளார போகணும். மறுபடியும் எங்கேயும் டிக்கெட்லாம் கிடையாது, நம்ம நேராக போகலாம். அந்த கடையெல்லாம் பார்க்கும்போது செமையாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் மெதுவாக வந்துகிட்ருக்கேன், நீங்கள்லாம் போங்க அப்படின்னு சொல்கிறேன். என்னை விட்டுட்டும் போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால நம்மளை விட்டுருமோ அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு. ஆனால் நான் விட்டுற மாட்டேன்ல, அதனால கடையை ஃபுல்லாக மெதுவாக, அதாவது நான் தான் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக நானே தான் எடுத்தேன். கடையில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்போது என்ன அப்படியே கொஞ்சம் ஷேக் ஆகும். நானே கையில் வச்சு எடுத்ததுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. பேசுகிறதும் கொஞ்சம் அப்படி இப்படி பேசியிருப்பேன். எனக்கு நான் டென்த்து வரைக்கும் தாங்க படிச்சிருக்கேன். அதனால் எனக்கு அவ்வளோவா பேசலாம் தெரியாது. இந்த அளவுக்கு நான் பேசுகிறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் ஹஸ்பண்ட் தான். எனக்கே ஒரு சில நேரம் நான் பேசுனதை கேட்கும் போது இந்த அளவுக்கு நம்மளை கொண்டு வந்திருக்காங்களே அல்ஹம்துலில்லா அப்படின்ட்டு நான் அவங்களுக்காக துவா செய்வேன். இது அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. அதாவது கிட்டத்தட்ட நான் இங்கே வெளியே ஆகும்போது ஆறரை மணி ஆயிட்டு. ஆனால் நீங்கள் இங்கே வர்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த இடத்த முடிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு போகணும். அப்போ தான் அந்த நைட்டில் அந்த கோயிலில் வந்து லைட்டு போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து அது உள்ளார அது கவனிக்கவே இல்லை. அங்கே யாரும் எங்களுக்கு சொல்லவும் இல்லை. அது பார்க்கும்போது வேற லெவலாக இருந்துச்சு. நான் வரும்போது எனக்கு அது சரியாக என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அதாவது அதுக்கான வழி இல்லை எனக்கு. வெளியில் நின்று எடுத்தால் எனக்கு தெரியலை, சரியாக தெரியலை. ஏன்னா நான் நம்ம நம்ம நடந்து உள்ளர போனால் தான் அதை போய் நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம். அப்படி தான் இருக்குது. அதனால எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த கடற்கரை போயிட்டு கடையெல்லாம் போயிட்டு பீச்சு சைடெலாம் அப்படி சுற்றி பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த கோயில் உள்ளர போங்க. அப்போ தான் நைட்டு நீங்கள் பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது ரொம்ப நைட்டாகவும் போயிட வேண்டாம், ஏன்னா வெளியில் உள்ளதையெல்லாம் பார்க்கணும் இல்லையா. அதனால் கொஞ்சம் ஒரு ஆறு மணி ஆறரைக்கு போங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதை நான் ஒன்று மட்டும் நான் மிஸ் பண்ணிட்டேன். கடற்கரை வந்தாச்சு. பார்த்தீங்களா கூட்டத்தை, பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. நான் இங்கே சென்னையில் இங்கே பீச்சுக்கெலாம் போயிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் கடை இதையெல்லாம் நான் பார்த்ததில்ல. நேரம் ஆயிடுச்சு. பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்க. நான் ஒன்று ஒன்றுமே அங்கே ரசித்து சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. திருப்பி நம்ம ஊருக்கு கிளம்பணுமே அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்துட்டு சில பொருள் மட்டும் வாங்கினோம். இது வாங்கினேன், இது பார்க்க நல்லா இருந்துச்சு. அதில் வந்து தனியாக ஊது மாதிரி உள்ளதெல்லாம் சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க. அதை இதில் வச்சு நம்ம வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ட்டு அது வாங்கினேன். வேற ஒன்றும் பெருசாக ஒன்றும் வாங்கலை. இதெல்லாம் வந்து ஆமை அப்பா பார்க்க சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஒரு சின்ன சின்ன பொருளாக இருந்தாலுமே அவ்வளவு அழகாக செஞ்சுருந்தாங்க. எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அதில். ஏப்பா அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இப்போ நேராக வீட்டுக்கு தான் போகிறோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வந்து கோவளம் கிட்டன உள்ள ஒரு இடம், பார்க்க செம்மையாக இருக்கும். அதனாலேயே நான் அந்த வீடியோவை எடுத்தேன். இது என்னன்னு எனக்கு முழுசாக தெரியல. நான் ஆனால் ஒவ்வொரு தடவை போகும்போது இதை பார்ப்பேன். இதுதான் நைட் டைம் நான் பார்க்கும்போது. வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.